ஔவையாரின் பொன்மொழிகள் குழந்தைகளுக்கு புரியும் வண்ணம் ஒவ்வொரு பொன்மொழியும் தனித்தனி கதைகளாக வடிவமைக்கப்பட்டு இங்கு தரப்படுகிறது. அதை ஒவ்வொன்றாய் பார்ப்போம்.
மதுரையில் மீனாட்சி என்ற வயதான பெண்மணி இட்லிக்கடை ஒன்றை நடத்தி வந்தார். மீந்து போன பலகாரங்களை அவர் ஏழைகளுக்கு இலவசமாக கொடுப்பது வழக்கம். அன்றும் அவர் பலகாரங்களை வாழை இலையில் ஏழைகளுக்கு கொடுப்பதற்காக மடித்து வைத்துக் கொண்டிருந்தார். பக்கத்து வீட்டில் குடியிருக்கும் பேங்க் குமாஸ்தா ராமசாமி மீனாட்சியின் இச்செயலை வெகுவாக கண்டித்தார். உனக்கு ஒரு கஷ்டம் வரும்போது அவர்களா உதவப் போகிறார்கள் என்று கேட்டார். ஒரு நாள் மதுரையில் பேய் மழை பெய்து தெருக்களிலும் மீனாட்சியின் மெஸ்ஸுக்குள்ளும் தண்ணீர் வந்து நிறைந்தது. கடையில் உள்ள பொருட்களெல்லாம் தண்ணீரில் மூழ்கிவிட்டன. இருந்தாலும் அன்றும் கடையின் முன் இருந்த இரவு காவலருக்கு தயிர் சாதம் கொடுத்தார் மீனாட்சி. அன்று இரவு சீருடையில் வந்த காவலர்கள் மீனாட்சி அங்கு இல்லாததைக் கண்டு கவலையுற்றார்கள். மறுநாள் கடையில் உள்ள தண்ணீரையும் சேரையும் மீனாட்சி அகற்றிக் கொண்டிருந்தபோது நேர்த்தியாய் உடை அணிந்த ஒரு இளைஞன் அங்கு நின்று பார்த்துக் கொண்டிருந்தான். கடை மிகவும் நன்றாக நடந்து கொண்டிருந்தபோது மளிகைப் பொருட்களை விநியோகம் செய்த கடைக்காரர் தான்தான் என்பதை மீனாட்சியிடம் கூறினார். கடையின் நிலையைக் கண்டு வருந்திய அவர் ஒரு கேஸ் ஸ்டவ்வை அன்பளிப்பாக வழங்கினார். மீனாட்சி முதலில் தயங்கினாலும் அதை வாங்கிக் கொண்டார். கடை சீராக்கப்பட்டு புதுப்பொலிவுடன் இயங்கியது. ஆபீஸ் போவோரெல்லாம் மீனாட்சியின் கடையில் வந்து சாப்பிட்டுவிட்டு சென்றார்கள். சில மாதங்களுக்குப் பிறகு மேஜை நாற்காலி போடப்பட்டு வாடிக்கையாளர்கள் உட்கார்ந்து சாப்பிட அவர்களுக்கு மீனாட்சி பரிமாறிக் கொண்டிருந்தார். முன்பு வறுமையில் இருந்தபோது இலவசமாகச் சாப்பிட்ட ஆட்டோ ஓட்டுநர் 2 மூட்டை அரிசியை மீனாட்சிக்கு இனாமாக கொண்டு வந்து தந்தார். அதை ஆச்சரியத்துடன் அனைவரும் பார்த்தார்கள். நாளுக்கு நாள் மீனாட்சியின் கடையில் கூட்டம் சேர பக்கத்து வீட்டு ராமசாமி அதை வியப்புடன் பார்த்துக் கொண்டிருந்தார். ஒரு நாள் கடை மூடும் நேரத்தில் துப்புரவு பணியாளர்கள் ஏதாவது சாப்பிட கிடைக்குமா என்று கேட்டார்கள். எல்லா பொருட்களும் தீர்ந்து விட்டதால் அவர்களுக்கு உடனடியாக உப்புமா செய்து மீனாட்சி கொடுத்தார். வயிறார சாப்பிட்டவர்கள் கடைக்கு முன்பிருந்த குப்பை கூழங்கள் எல்லாவற்றையும் அகற்றி சுத்தம் செய்துவிட்டு போனார்கள். உள்ளூர் வியாபாரிகள் அனைவரும் வந்து கடைக்கு மதுரை மெஸ் என்ற பெயர் பலகையையும் சில நாற்காலிகளையும் அன்பளிப்பாக தந்தார்கள். ஒருநாள் கடையை ஆய்வு செய்ய வந்த சுகாதார அதிகாரி கடை சுத்தமாக இருப்பதை பார்த்து வியந்தார். நாளுக்கு நாள் கடையில் வாடிக்கையாளர்கள் அதிகமானாலும் மீனாட்சி ஏழைகளுக்கு உதவுவதை நிறுத்தவே இல்லை. உடல் நலம் குன்றிய நிலையில் தயக்கத்துடன் ராமசாமி மீனாட்சியின் கடைக்குள் நுழைந்தார். மீனாட்சி அவரை அன்புடன் வரவேற்றார். பலதரப்பட்ட மனிதர்களும் மீனாட்சியின் கடையில் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். மீனாட்சி அவர்களுக்கு அன்புடன் பரிமாறினார். ராமசாமி நன்றியுடன் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். Eevathu Vilakkel என்று அவ்வை சொன்னது உண்மைதான் என்று உணர்ந்தார்.